திருக்குறள் உரைத்திடும் உன்னத வாழ்வியல் நெறிகளை உலகெங்கும் பரப்புவது நமது தலையாய கடமையாகும். காலந்தோறும் அறிஞர்களின் பெருமுயற்சியாலும் பல கல்வி நிறுவனங்களின் முன்னெடுப்பினாலும் இதுவரை திருக்குறள் இருபத்தெட்டு இந்திய மொழிகளிலும் முப்பத்தைந்து உலக மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பேசப்படும் இருபத்தெட்டு வெவ்வேறு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திட பன்னாட்டு பதிப்பாளர்கள் முன்வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து நாற்பத்தைந்து பல்வேறு உலக மொழிகளில் கூடுதலாக மொழிபெயர்க்கப்படும் போது ஐக்கிய நாடுகள் அவையினால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு உலக நாடுகளின் அனைத்து அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையினை திருக்குறள் பெற்றிடும். வான்புகழ் வள்ளுவத்தை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் உயரிய நோக்கங்கொண்ட இந்த மொழிபெயர்ப்பு திட்டத்தை பிற கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் எதிர்வரும் மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றிட நூற்றி முப்பத்தி மூன்று இலட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.